ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் நினைத்ததுண்டா, ஏன் நான் இன்னும் பணக்காரனாகவில்லை? நீங்கள் உழைக்கிறீர்கள், நேரம் வீணடிக்காமல் முயற்சி செய்கிறீர்கள். ஆனால் எப்படியோ பணம் உங்கள் கையில் வந்து தங்குவதில்லை. சில சமயம் நம்மை விட குறைவாக உழைக்கும் ஒருவர் திடீரென பணக்காரராகிறார்கள். மற்றொருவர் ஒரு சின்ன யோசனை எடுத்து இன்று கோடீஸ்வரராகிறார்கள். அப்போ நீங்கள் யோசிக்கிறீர்கள், என்ன தவறு நடக்கிறது என் வாழ்க்கையில்? உண்மை என்ன தெரியுமா? நீங்கள் தவறு எதுவும் செய்யவில்லை. ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கவில்லை. அது என்னவென்றால், பணக்காரர் ஆவதற்கான அறிகுறிகள். இந்த அறிகுறிகள் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் வரும். ஆனால் நாமோ அவற்றை காணாமல் விடுகிறோம். சில நேரங்களில் அது ஒரு மனிதரின் வார்த்தை, சில சமயம் ஒரு சந்தர்ப்பம், சில சமயம் நம்முள் எழும் ஒரு குரல் கூட. இப்போது ஒரு கேள்வி: நீங்கள் ஏன் இன்னும் அந்த அறிகுறிகளை காணவில்லை? அறிகுறிகள் வருகிறதே, ஆனால் உங்கள் கண்களுக்கு தெரியாமல் போகிறதே. அதற்கான உண்மையை இன்றைய வீடியோவில் நாம் பேசப் போகிறோம். அறிகுறிகளை காண முடியாமல் செய்வது எது? மனிதர்கள் பெரும்பாலும் பிறரை ஒப்பிட்டு வாழ்கிறார்கள். அவருக்கு லாட்டரி அடித்தது, இவருக்கு பாரம்பரிய சொத்து வந்தது, எனக்கு ஏன் வரவில்லை? உண்மையில் ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட பாதை உண்டு. ஆனாலும் நம்முடைய கவனம் வெளியில் இருக்கும்போது உள்ளே வரும் அறிகுறிகளை நாம் தவறவிடுகிறோம். மனதில் சின்ன சின்ன சுட்டுகள் வரும். உதாரணமாக, யாராவது உங்களுக்கு ஒரு புத்தகத்தை பரிந்துரைப்பது, திடீரென ஒரு வணிக யோசனை தோன்றுவது, உங்களை சவாலில் தள்ளும் ஒரு சூழ்நிலை உருவாகுவது. இவையெல்லாம் செல்வத்தின் கதவை திறக்கும் அறிகுறிகள். ஆனால் நாம் அவற்றை புறக்கணிக்கிறோம். நீங்கள் பணக்காரராகாமல் இருப்பதற்கு மூன்று முக்கியமான அறிகுறிகளை இங்கு காணலாம். ஒன்று, உங்கள் சிந்தனை மாற்றம். நான் முடியாது என்ற இடத்தில் நான் எப்படி முடியும் என்று கேட்கிறார்கள். சின்ன உதாரணம், தெருவில் டீ கடை வைத்தவர் இது போதும் என்று நினைத்தால் அங்கேயே நிற்கிறார். ஆனால் மற்றொருவர் இதை பிரான்சைஸாக மாற்றினால் என்று யோசித்தால் அது அவரை அடுத்த நிலைக்கு கூட்டிச் செல்கிறது. உங்களுக்கு இந்த மாதிரி சிந்தனை சுட்டுகள் வந்திருக்கிறதா? அதுதான் அறிகுறி. இரண்டு, புதிய மனிதர்கள், புதிய சூழ்நிலைகள். வாழ்க்கையில் திடீரென புதிய தொடர்புகள் வரத் தொடங்கும். யாரோ ஒருவரை சந்தித்தால் அவர் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை காட்டுவார். சில சமயம் சவாலாக வரும் பிரச்சனையே உங்களை பணக்காரராக பாதையை உருவாக்கும். உதாரணமாக ஜாக்மா, அலிபாபா ஃபவுண்டர், பல தடைகள் தோல்விகள் இருந்தும் ஒரு இணைய சந்தை வாய்ப்பு வந்தது. அதுதான் அவரது வாழ்க்கையின் மிகப்பெரிய அறிகுறி. நீங்களும் வாழ்க்கையில் சந்திக்கும் மனிதர்களை கவனியுங்கள். மூன்றாவது, உங்கள் உள்ளுணர்வு. சில சமயம் நாம் செய்யும் வேலைக்கு உள்ளே ஒரு குரல் சொல்வது போல இருக்கும், இதுதான் சரியானது, இதை விட்டு விடாதே. அந்த உள்ளுணர்வு தான் பெரிய பணக்காரர் ஆவதற்கான மிக வலிமையான அறிகுறி. ஒருவர் ஐடி வேலை செய்து கொண்டிருந்தார். ஆனால் உள்ளிருந்து குரல் சொன்னது, நான் இசைக்கலைஞன் ஆக வேண்டும். ஆரம்பத்தில் கஷ்டம் இருந்தது. ஆனாலும் இன்று உலகம் அவரை மதிக்கிறது. உங்கள் மனதின் குரலை கேளுங்கள். அது பணத்தையும் மகிழ்ச்சியையும் தரும். ஏன் மக்கள் இந்த அறிகுறிகளை காணவில்லை? முதல் அவசரம். இன்றைய உலகம் இப்போதே வேண்டும் என்ற மனநிலையில்தான் உள்ளது. ஒரு விதை விதைத்தால் அது மரமாக வளர ஆண்டுகள் தேவை. ஆனால் நாமோ அடுத்த நாளே பழம் எதிர்பார்க்கிறோம். பணக்காரர் ஆகும் பாதை நேரம் எடுக்கும் பயணம். யாராவது ஒரு சின்ன வாய்ப்பை எடுத்துக்கொண்டால் அவர்கள் சில வருடங்கள் கஷ்டப்பட்டாலும் அந்த வாய்ப்பு அவர்களை உச்சிக்கு கொண்டு செல்கிறது. உதாரணமாக ரிலையன்ஸ் நிறுவிய திருபாய் அம்பானி பத்து ஆண்டுகள் எதுவும் தெரியாமல் உழைத்தார். ஆனால் பின்னர் உலகமே அறிந்த பேரரசரானார். இரண்டாவது பயம். தோல்வி ஏற்பட்டு விடுமோ என்ற பயம் நம்மை முயற்சிக்கவே விடாது. உண்மையில் தோல்வி என்பது அடுத்த வெற்றிக்கான அறிகுறி. எடிசன் ஆயிரம் முறை தோல்வி அடைந்தார். ஆனால் அந்த தோல்விகள் இல்லாமல் மின் விளக்கே உலகிற்கு வந்திருக்காது. மூன்றாவது சந்தேகம். இது வேலை செய்யுமா? நான் இதற்காக பிறந்தவனா என்று உள்ளே ஒரு குரல் சந்தேகம் எழுப்பும். அந்த சந்தேகம்தான் அறிகுறியை மறைக்கும் பெரிய மாயை. பணக்காரர்கள் ஆகிறவர்கள் எப்போதும் சோதித்து பார்ப்போம் என்ற மனப்பாங்கை வைத்திருக்கிறார்கள். நான்காவது, மற்றவர்களின் கருத்து. நம்மை சுற்றியுள்ளவர்கள் பெரும்பாலும் அது சாத்தியமில்லை, பாதுகாப்பாக இரு, அது உன்னால் முடியாது என்று கூறுவார்கள். நாம் அவற்றை கேட்டுவிட்டால் நமக்கு கிடைக்கும் வாய்ப்புகள் மூடப்பட்டுவிடும். ஒரு கிராமத்தில் ஒருவர் யூடியூப் சேனல் தொடங்க நினைத்தார். அனைவரும் சிரித்தார்கள். ஆனால் அவர் விட்டுவிடாமல் தொடர்ந்தார். இன்று அவருக்கு லட்சக்கணக்கான பார்வையாளர்கள். அதனால்தான் பலருக்கு அறிகுறிகள் முன்னால் இருந்தாலும் அவர்கள் அதை காணவே முடியாமல் போகிறது. இப்போது நீங்கள் பணக்காரராவதற்கான அறிகுறிகளை காணும் வழிகளை காண்போம். ஒன்று, தினசரி சுயநினைவு. தினமும் குறைந்தது பத்து நிமிடம் அமைதியாக உட்கார்ந்து இன்று என்ன நடந்தது, என்ன சுட்டுகள் வந்தன, யார் என்ன சொன்னார்கள் என்று எழுதி கொள்ளுங்கள். இது உங்களுக்கு ஒரு பேட்டர்ன் காட்டும். அதுவே அறிகுறி. இரண்டாவது, புதிய அனுபவங்களை ஏற்க வேண்டும். ஒரே மாதிரி வாழ்க்கையில் இருந்தால் புதிய சைகைகள் வரவே வராது. ஒரு புதிய இடம் செல்வது, ஒரு புதிய திறமை கற்றுக்கொள்வது, புதிய மனிதர்களை சந்திப்பது, இவைகள் எல்லாம் புதிய அறிகுறிகளை திறக்கும். மூன்றாவது, சிறிய முயற்சிகள் செய்யுங்கள். பெரிய குதிப்பு தேவையில்லை. சிறிய முயற்சிகள். உதாரணமாக ஒரு சிறிய பிசினஸ் ட்ரையல், ஒரு புஸ்தகம் எழுதத் தொடங்குவது, ஒரு வீடியோ அப்லோட் செய்வது. இவையெல்லாம் உங்களுக்கு சில சின்ன சுட்டுகளை தரும். அந்த சுட்டுகள் தான் பெரிய பாதைக்கு வழிகாட்டும். ஐந்தாவது, நம்பிக்கை மற்றும் பொறுமை. பிரபஞ்சம் உங்களிடம் சைகை காட்டிக்கொண்டே இருக்கும். ஆனால் அது உங்களுடைய பொறுமையை சோதிக்கும். ஒரே இரவில் செல்வம் வராது. ஆனால் நம்பிக்கை மற்றும் பொறுமையுடன் சென்றால் ஒவ்வொரு அறிகுறியும் செல்வத்தின் கதவை திறக்கும் சாவியாகும்.